சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிளாவடி கருப்பசாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalஐ போற்றி, அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தொட்டிச்சி தாயை போற்றி. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய மகா மந்திரம் யாதென்று கேட்டால், செய்வினை ஏவல் பில்லி சூனியங்களை மற்றும் துஷ்ட கண் திருஷ்டி மற்றும் ரோகங்களை ஒரே நொடியில் விரட்டக்கூடிய மகா மந்திரம் மற்றும் அதனுடைய சக்திகளை தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த சக்திக்குரிய அதிபதி யார் என்று கேட்டால், நமது சாட்சாத் மகாதேவனும் நமது அன்னையின்மான ஆதிபராசக்தியின் அம்சமாகிய ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆவார். இந்த மகாசக்தியை பிரதியாக மந்திரத்தை நாம் எவ்வாறு பிரயோகப்படுத்தி நம் ஏவல் பில்லி சூனியங்கள் மற்றும் துஷ்ட சக்திகள் மற்றும் உடம்பில் இருக்கக்கூடிய தேகங்களுடைய நோய்களை எவ்வாறு விரட்டுவதாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதலில் நாம் சிவன் கோவிலுக்கு சென்று அந்த மகா சக்தியான பரமேஸ்வரனை மனதார வேண்டிவிட்டு வாருங்கள். பின்பு அன்னை பத்ரகாளி அம்மனை நீங்கள் மனமாற வேண்டி அன்னையினுடைய திரிசூலத்தில் ஒரு எலும்புச்சைம்பழம் வையுங்கள். பின்பு உங்கள் வீடுகளில் வந்து பசுஞ்சாணத்திலான விபூதியை வாங்கிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பசுஞ்சாண விபூதி தான் முழுமையான அளவு பேசும். மேலும் செம்பு தாம்பாளத்தில் விபூதியை பரப்பி நீங்கள் இந்த மகா மந்திரத்தை நீங்கள் ஒரு 1008 தடவை, 10,008 தடவை, லட்ச அச்சாரங்கள் ஒரு தடவை நீங்கள் ஒரு ஜபித்து வந்தால் உங்களுக்கு மந்திர சக்தி உடனே கைகூடிவிடும். நீங்கள் எடுத்து கொடுத்த விபூதி முழுமையாக பலிக்கும். மேலும் உங்கள் வாடிக்கையாளர்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உற்றார் உறவினர்கள் மற்றும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த விபூதியை கொடுத்தால் அவர்கள் உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் அனைத்துமே முழுமையாக விடுபடை அடையும். குறிப்பாக முழங்கால் வலி, மூட்டு வலி, தோல் சம்பந்தப்பட்ட ஏவல் கோளாறுகள் மற்றும் பில்லி சூனிய கோளாறுகள், கண் திருஷ்டிகள் முதலிய சர்வ ரோக வியாதிகளும் உடனே நீங்கிவிடும். இது சாட்சாத் அனுபவத்தில் கண்ட உண்மையாகும். எனது குருநாதர் இந்த மகா மந்திரத்தின் சக்தியை எனக்கு அருள் பாலித்து உள்ளார். நான் வெளிப்படையாக உங்களுக்காண்டி நான் கூறுகிறேன். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு மந்திர உரு ஜபித்தால்தான் உங்களுடைய ஆத்ம சக்தியும் உங்கள் மந்திர சக்தியும் மேலும் மேலும் வளர்ச்சி அடையும். மேலும் நீங்கள் மந்திர உரு ஜபிப்பின் போது கண்டிப்பான முறையில் ஒரு விளக்கேற்றி வைத்து கொள்ளுங்கள். அதாவது தூபம் ஏற்றிக்கொள்ளுங்கள், நல்லெண்ணெய் கலந்த தீபத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். கடைகளில் இப்பொழுது விற்கிறார்கள் தீப எண்ணெய், தீப எண்ணெய் ஒன்று விற்கிறார்கள். ஆனால் அந்த தீப எண்ணெய் தீப எண்ணெயே கிடையாது. அது சாட்சாத் கழிவு எண்ணெய். ஆயில்னு சொல்லுவாங்க, ரீஃபைண்ட் ஆயில். ரீஃபைண்ட் ஆயில்னா கழிவு எண்ணெய். நமது மோசமான இந்த, அதாவது என்ன சொல்கிறதுன்னா, தெய்வீக சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கு ஓரளவு நேர்மையான அளவில் வியாபாரம் செய்யணும். ஆனால் பெரும் பெரும் பணக்காரர்கள், பெரும் பெரும் எண்ணெய் கம்பெனி ஓனர்கள் அவர்கள் கழிவு எண்ணெய்களை தீப எண்ணெய் என்று சொல்லி நமக்கு கொடுக்கிறார்கள். மேலும் நெய் என்று சொல்லி சில இதில் கொடுக்குறாங்க. நெய் விளக்கு, நெய் விளக்கு, அதை தவறாக நம் உணவில் சேர்த்து விட்டால் நம் உயிருக்கே ஆபத்தாகிவிடும். அதனால் நீங்கள் எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரிதான், எண்ணெய் என்று சொன்னால் நல்லெண்ணெய் தான் நீங்கள் உபயோகப்படுத்த வேண்டும். இழுப்பெண்ணெய், நல்லெண்ணெய் என்று தனித்தனியாக உபயோகப்படுத்த வேண்டும். தீப எண்ணெய் என்று கடைகளில் விற்கும் அந்த எண்ணெயை எக்காரணத்திலும் உபயோகப்படுத்த வேண்டாம். இது ஒரு தீங்கான பலன்களை உங்களுக்கு கொடுத்து விடும். கண்டிப்பான முறையில் ஒரு தீபம் வைக்க வேண்டும். இந்த தீப வைத்தால்தான் உங்களுக்கு சக்திகள் மேலும் மேலும் கிடைக்கும். மேலும் அந்த விபூதியை தாம்பாளத்தில் பரப்பிய விபூதியில் ஒரு தர்பை புல்லை வைத்து விடுங்கள். ஏனென்றால் தர்பை புல் தான் மந்திரத்தினை முழுமையாக ஈர்த்து விபூதியில் பரப்பும். இந்த மகா மந்திரம் நான் இப்பொழுது கூறுகிறேன். ஓ ஸ்ரீ மகாதேவன் திருவுடையானை ஆணை, ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆணை, அஞ்சு பஞ்சாரத்தின் திருவுடையானின் ஆணை. இந்த நட்சத்திரம், அதாவது அவங்களுடைய நட்சத்திரம், நட்சத்திரத்தில் ஜனித்த புருஷனுடைய ஸ்திரீவுடைய தேகத்தில் பற்றி இருக்கக்கூடிய சர்வ ஏவல் பில்லி சூனியம் மற்றும் உபாதைகளும் விட்டு அகண்டு போக ஸ்வாஹா. மீண்டும் சொல்கிறோம். ஓ ஸ்ரீ மகாதேவன் திருவுடை ஆணை, ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆணை, அஞ்சு பஞ்சாரத்தின் திருவுடையானின் ஆணை. நட்சத்திரம் இன்னாருடைய நட்சத்திரம், குறிப்பாக கணேஷ் அஸ்வினி நட்சத்திரம் 4ஆம் பாதம், சுரேஷ் திருவாதிரை நட்சத்திரம், முருகன் அவிட்ட நட்சத்திரம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி அந்த நட்சத்திரத்தில் இருக்க மட்டும் சொல்லிடுங்க. ஜனித்த புருஷனுடைய ஸ்திரீயானது தேகத்தில் பற்றி இருக்கக்கூடிய சர்வ ஏவல் பில்லி உபாதைகள் விட்டு அகன்று போக ஸ்வாஹா என்று இந்த மகா மந்திரத்தை நீங்கள் உருஜபித்து நீங்கள் இந்த விபூதியை அவர்களுக்கு கொடுங்கள். அவர்கள் நெற்றியில் இட்டு உடம்பெல்லாம் கை காலெல்லாம் பூச சொல்லி கொடுங்கள். அதாவது ஒரு இடத்தில் வயிற்று வலி இருக்கின்றது என்றால் வயிற்றில் பூச சொல்லுங்கள். முதுகு வலி இருந்தால் முதுகில் பூச சொல்லுங்கள். குதிங்கால் வலி இருந்தால் குதிங்கால் வலியில் பூச சொல்லுங்கள். இப்படி நோய் இருக்கக்கூடிய இடத்தில் இந்த விபூதியை பரப்பிவிட்டால் சிறிது நேரத்தில் நோய் பறந்தோடிவிடும். குறிப்பாக நம்ம இப்போ பார்த்தோம்னா மந்திரங்கள் எதுக்கு நம்ம பழிக்காமல் போகுதுன்னு இப்பொழுது நம்ம இப்போ பார்ப்போம். இப்போ வந்து செய்வனை ஏவல் பில்லி சூனியத்தை அகல்றதுக்குன்னா மந்திரங்கள் வந்து நீங்கள் குறைஞ்சது வந்து 1,00,000 தடவை 50,000 தடவை நீங்கள் ஊரு ஜபிச்சே ஆகணும். ஏனென்றால் நீங்கள் 108 தடவை மந்திரம் சொல்லும்போது அதுக்கு ஒரு பவர் இருக்கும். 1008 தடவை உரு ஜபிக்கும் போது அதுக்கு ஒரு பவர் இருக்கும். 5000 தடவை உரு ஜபிக்கும் போது அதுக்கு ஒரு பவர் இருக்கும். 10,000 தடவை உரு ஜபிக்கும் போது அதுக்கு ஒரு பவர் இருக்கும். நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களுடைய வேரியேஷன் படி தான் மந்திரங்கள் வேலை செய்யும். இப்போ செய்வனை ஏவல் பில்லி சூனியத்துக்குன்னா மிக கடுமையான லெவலில் அவங்க மந்திரம் சொல்லி எதிராளிகள் செஞ்சு சொல்லி நம்மளுக்கு வச்சுருப்பாங்க. அப்போம்போது இந்த தீய சக்திகளை விரட்டுவதற்கு நம்ம வந்து மிகப்பெரிய அளவு எஃபெக்ட் எடுத்து மந்திரம் சொல்லி தான் விரட்ட முடியும். அதனால வந்து குறைஞ்சது வந்து ஒரு 10,008 தடவை உரு போட்டுருங்க. ஏதாச்சும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தெய்வங்களுடைய மந்திரங்கள் இருக்குது, ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்கும். ஆனால் வந்து எல்லா தெய்வத்தையும் உங்களால் வந்து அந்த மந்திரம் சொல்லி சித்தியாக்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் ஏதாவது ஒரு தெய்வத்தை வந்து சித்தியாக்கி கொள்ளுங்கள், ஒரு மகா சக்தியை வைத்து கொள்ளுங்கள். இப்பொழுது வந்து மாரியம்மனை நீங்கள் வந்து சித்தி பண்ணிருக்கோங்க. ஏன்னா வந்தால் இந்த ஒரு காரியத்தை உங்களுக்கு எடுத்து செய்கிறதே அந்த அம்பாள் தான் மெயினாக வந்து. இப்போ வந்து நீங்கள் ஒரு விநாயகர் மந்திரம் சொல்லி ஒரு வசியத்தை அவர் கொடுக்குறீங்கன்னா விநாயகர் வந்து ரெண்டாவது தான் வேலை செய்வார். வந்து அந்த எடுத்து கொடுக்கறது வந்து உங்கள் தெய்வம்தான். உங்கள் தெய்வந்தான் முழுக்க முழுக்க அதுக்கு பொறுப்பு. பின்னாடி தான் அந்த தெய்வம் உங்கள் காரியத்தை எடுத்து நடத்துகிற தெய்வம் அந்த உங்களுடைய உபாசனை தெய்வம் தான். அதனால் வந்து நீங்கள் உபாசனை தெய்வம் ஒன்றை வந்து நீங்கள் சித்தியாக்கி கொள்ள வேண்டும். குறிப்பாக சிறு தெய்வங்கள் பெருந்தெய்வங்கள் இருக்கும். பெரிய தெய்வங்கள் என்று பார்த்தால் சிவன், பெருமாள், விஷ்ணு மற்றும் அம்மன் ஆகியவை பெருந்தெய்வங்கள். இவர்களை வந்து மாந்திரீக கட்டு மட்டும் இந்த கட்டுகளால் கட்டவே முடியாது. அதனால் வந்து ஒரு சிறு தெய்வம், சிறு தெய்வம்னு உனக்கே தெரியும், உங்களுக்கே தெரியும், சாரி, கருப்பசாமி, மாடன், இந்த மாரியம்மன், சுடலை, அதாவது சுடலை, இவங்க புல்லா வந்து இசக்கியம்மன், இவங்க புல்லா சிவன், சிறு தெய்வங்கள். இவங்களை வந்து மாந்திரிக கட்டு கட்டிடலாம். இந்த நம்ம பெருமாள், விஷ்ணு இவங்களை வந்து கட்டவே முடியாது மகா சக்தியை வந்து சிவன். அதனால வந்து ஒரு பெரிய தெய்வத்தையும் ஒரு சிறிய தெய்வத்தையும் நீங்கள் உபாசனை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து உங்கள் சிறிய தெய்வத்தை வந்து அவங்க கட்ட வந்தாங்கன்னா பெரிய தெய்வம் வந்து அதை தடுத்து நிறுத்திடும். இப்போ நானே பார்த்தீங்கன்னா மொதல் எடுத்து பண்ண சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் தான் நான் எப்பயுமே உபாசனை பண்ணுவேன். அப்புறம்தான் அம்பாள் ரேணுகா பரமேஸ்வரி தாயார். இப்போ வந்து ரேணுகா பரமேஸ்வரி தாயாரை செய்ய முடியாது, இருந்தாலும் ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். கட்ட வந்தாங்கன்னா மகாலிங்கம் வந்து சுந்தரமூர்த்தி வந்து அவங்கள வந்து க்ளோஸ் பண்ணிடுவார். ஏன்னா நான் கும்பிட்றது வந்து 7 தெய்வங்கள், பரிவார தெய்வங்கள். அதனால வந்து அவங்க வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்து நம்மளுக்கு வந்து காப்பாற்றிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து முடக்கி நம்ம கூடாது. அதனால் மிகப்பெரிய தெய்வங்களை வந்து நீங்கள் கட் பண்ணிச்சுக்கோங்க. மெயினாக முருகப்பெருமானை வச்சுக்கோங்க. எந்த விதமான மாந்திரிக கட்டும் சூனிய கோளாறுகளும் செய்யவே முடியாது அவங்ககிட்ட. நீங்கள் வந்து இந்த விபூதியை வந்து நீங்கள் யாருக்குன்னு எடுத்து கொடுத்தாலும் உடனே வந்து அவங்களுடைய நோய்கள், கண் திருஷ்டி மற்றும் துஷ்ட சக்திகள் உடனே ஓடி போயிடும். மேலும் அவங்களுக்கு நல்ல ஒரு சக்திகளும் பிறக்கும். மேலும் அவங்களுக்கு ஒரு விமோச்சனமான நிலைமையும் ஏற்படும். மேலும் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு தூக்க நிலைமை ஏற்படுவாங்க. அந்த விபூதியை தலகாணிக்கு அடியில் வச்சு படுத்து தூங்க சொல்லுங்க. உடம்பெல்லாம் பூசிக்கிற சொல்லுங்க. உடனே அவங்களுக்கு நோய் நொடிகள் எல்லாமே ஓடி போயிடும். இது சாட்சாத் அனுபவத்தில் கொண்ட உண்மை. இது எனது குருநாதர் எங்களுக்கு கொடுத்துட்டு போனது. நான் தான் வெளிப்படையாக எல்லார்ட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். எந்த வேறு யூடியூப் சேனலும் இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அதனால் வந்து நம்மளுக்கு முழு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் மேலும் மந்திரங்கள் வந்து நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒரு லைக் மட்டும் உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நமக. சுந்தர மகாலிங்கமூர்த்தி சுவாமியை போற்றி.